Welcome to JESSIE'S Kitchen. Hi friends, நம்ம இன்றைக்கி எல்லாருமே ரொம்ப விருப்பமாக சாப்பிடக்கூடிய புளியோதரை தாங்க செய்ய போகிறோம். எப்போவுமே கோவில்களில் கிடைக்கக்கூடிய புளியோதரையில் நல்ல ஒரு டேஸ்ட்டும் மனமும் இருக்குங்க. அதே சுவையில் இந்த புளியோதரை நம்ம வீட்டிலே செய்கிறதுக்கு முக்கியமான 3 டிப்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம ஒரு பவுலில் தண்ணி சேர்த்துட்டு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளியை இந்த தண்ணியில் சேர்த்து குறைந்தது 15 நிமிஷமாச்சும் நல்லா நம்ம ஊற வச்சுக்கணுங்க. அப்போ தான் இந்த புளி சாந்தெல்லாம் நல்லா நமக்கு கிடைக்கும். இப்போ இது ஊறட்டும். இப்போ சாதத்தை வடித்து நல்ல அகலமான ஒரு பேஷனில் சேர்த்துருக்குறேன். எப்போவுமே நம்ம புளியோதரை செய்கிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம சாதத்தை வடிச்சிட்டு இது போல் ஒரு பேஷனில் சேர்த்து நல்லா ஆற வச்சுக்கணுங்க. அப்போ தான் நம்ம புளியோதரை செய்து முடிக்கிறதுக்குள்ளே இந்த சாதம் நல்லா இது போல் பொல பொலன்னு நமக்கு ஆறி ரெடியாக இருக்குங்க. உடனே நம்ம மிக்ஸ் பண்ணுறதுக்கு டைமிங் ஈஸியாக இருக்குங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஒரு கடாயை அடுப்பில் வச்சுட்டு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் வரமல்லி, ஒரு ஸ்பூன் அளவுக்கு கருப்பு எள்ளு சேர்த்துக்கலாம். கருப்பு எள்ளுக்கு பதிலாக வெள்ளை எள்ளு கூட சேர்த்துக்கலாங்க. இது கூடவே ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை இலைகளை ஒரு கொத்து இது போல் சேர்த்துக்கலாம். இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு இதை லைட்டாக நம்ம வறுத்து விட்டுக்கலாங்க. இதுலேருந்து லைட்டாக ஒரு வாசனை வரும், அதுவரை வறுபட்டால் போதும். சப்போஸ் நீங்கள் காரம் கம்மியாக சாப்பிட்ற மாதிரி இருந்தீங்கன்னா மிளகு அரை ஸ்பூன் அளவாக சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ இது நல்லா நம்ம இது போல் வறுத்து விட்டுக்கணும். அதே போல் கலர் மாறக்கூடாதுங்க, லைட்டாக ஒரு வாசனை வரும். அதே போல் இந்த பருப்புகளும் லைட்டாக கலர் மாறி இருக்குங்க. பாருங்கள், லைட்டாக நமக்கு கலர் மாறி இருக்குல்ல. இந்த கருவேப்பிலை இலைகளும் லைட்டாக கலர் மாறி இருக்குது. இந்த பக்குவத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நம்ம உடனே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். ஏன்னா நம்ம கடுகு எள்ளெல்லாம் சேர்த்துருக்குறோம். இதை அப்படியே வச்சிட்டோன்னா கடாய் சூட்டில் அந்த கடுகு எள்ளு கருக வாய்ப்பு இருக்குங்க. அதனால் உடனே நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கணும். இப்போ அதே கடாயை அடுப்பில் வச்சுட்டு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இது கூட சின்ன துண்டு கட்டி பெருங்காயத்தை சேர்த்துக்கலாங்க. இந்த புளியோதரைக்கு கட்டி பெருங்காயம் சேர்க்கும்போது நல்ல வாசனையாக இருக்குங்க, நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த பெருங்காயத்தை இது போல் நல்லா அமுக்கி விட்டு பொரிச்சுக்கணும். அப்போ தான் உள்ளெல்லாம் நல்லா வெந்து கிறிஸ்பியாக இருக்குங்க. இந்த பக்குவத்தில் 6-7 காய்ந்த மிளகாயை சேர்த்துக்கலாம். மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம ஆல்ரெடி மிளகு சேர்த்துருக்குறோம், அதனால் மிளகாய் காரம் அளவாக சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா இது போல் வறுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மிளகாய் நல்லா பஃப்னு உப்பி இருக்குல்ல. இந்த பக்குவத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதையும் இதே பிளேட்டில் நம்ம மாற்றிக்கலாங்க.
இப்போ இது நல்லா ஆற விட்டணும். இது நல்லா ஆறின பிறகு ட்ரையான மிக்ஸி ஜாரில் ஃபஸ்ட்டு நம்ம மிளகாயும் இது கூடவே பெருங்காயம் சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு இதை நல்லா கிரைண்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது போல் அரைச்சிக்கணும். இப்போ வறுத்து வைத்த பருப்பு வகைகளை எல்லாத்தையுமே இது கூட சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு இதையும் நல்லா நம்ம கிரைண்ட் பண்ணிக்கலாம். இது போல் நல்லா கொர கொரப்பாக அரைச்சிக்கலாங்க. இப்போ இதை அப்படியே ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இது அப்படியே இருக்கட்டுங்க. நெக்ஸ்ட்டு கடாய் அடுப்பில் வச்சுட்டு இது கூட நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாங்க. இந்த புளியோதரைக்கு நல்லெண்ணெய் கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த எண்ணெய் நல்லா சூடான பிறகு அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் அளவுக்கு உளுத்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலை பருப்பு, ஒரு ஸ்பூன் வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை இலைகள், 3 காய்ந்த மிளகாயை நல்லா கிள்ளி சேர்த்துக்கலாங்க. இப்போ இது நல்லா நம்ம வறுத்து விட்டுக்கலாம். அடுப்பு மீடியம் ஃப்ளேம்லேயே இருக்கட்டுங்க. ஏன்னா பருப்பு வறுக்கும்போது அடுப்பு மீடியம் ஃப்ளேமில் இருந்தால் தான் பர்ஃபெக்டாக கலர் மாறாமல் நமக்கு வறுபட்டு வருங்க. பாருங்கள், லைட்டாக கலர் மாறி இருக்குது. பர்ஃபெக்டாக நமக்கு வறுபட்டுருக்கு. இந்த பக்குவத்தில் கரைத்து வைத்த புளி தண்ணியை இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், தேவைக்கேற்ப கல்லுப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 கொத்து கருவேப்பிலை இலைகளை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான இலைகளாக சேர்த்துக்கோங்க. இது கொதிக்கும் போது கருவேப்பிலை இலையோட ஃப்ளேவர் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இந்த புளியோதரைக்கு. இப்போ இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ வாட்ச் பண்ணிகிட்ருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. அதே போல் புளி தண்ணி கரைக்கும் போது ஒரு 1/4 கிளாஸ் அளவுக்கு அதிகமாக தண்ணி சேர்த்து நல்லா தண்ணியை கரைச்சிக்கோங்க. அப்போ தான் இது கொதித்து வரும்போது நல்லா தேன் பக்குவத்தில் வருங்க. இப்போ இதை மூடி போட்டு 5 நிமிஷத்துக்கு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஏன்னா இது தெறிக்கும், அதனால் மூடி போட்டுக்கோங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராகவே நமக்கு புளியோதரை நல்லா கொதித்து வந்துட்டுருக்கு. பாருங்கள், இந்த ஓரங்கள்லாம் நல்லா நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்குல்ல. இந்த பக்குவத்தில் ஆல்ரெடி அரைத்து வைத்த பொடியிலிருந்து 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நம்ம இன்றைக்கி 4 பேர் சாப்பிட்ற அளவுக்கு புளியோதரை ரெடி பண்ணுறோங்க. அதனால் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த அரைத்த பவுடரை நான் சேர்த்துருக்கிறேன். அதே போல் நீங்கள் எவ்வளவு ரெடி பண்ண போகிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி இந்த பொடியை நீங்கள் சேர்த்துக்கணும். ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டா காரம் அதிகமாக இருக்குங்க. அதனால் இந்த புளியோதரை பொடி சேர்க்கும்போது கவனமாக அளவாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு மறுபடியும் இதை மூடி போட்டு ஒரு 2 to 3 நிமிஷத்துக்கு நல்லா நம்ம கொதிக்க வச்சுக்கலாங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க.
இப்போ பார்க்கலாம். பாருங்கள், நல்லா பர்ஃபெக்டாக எண்ணெய் பிரிஞ்சு சூப்பராக ரெடியாக இருக்குது இந்த புளிச்சாறு. இந்த பக்குவத்தில் அடுப்பை ஆஃப் பண்ணி விட்டுக்கலாம். இது ரெடி பண்ணுற டைமில் நமக்கு சாதமுமே நல்லா பொல பொலன்னு ரெடியாக இருக்குங்க. இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு வேர்க்கடலை, 2 கொத்து கருவேப்பிலை இலைகளை எண்ணெயில் நல்லா வறுத்து இது போல் சேர்த்துக்கலாம். இது கூடவே நம்ம அரைத்து வைத்த பொடியிலேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு லைட்டாக நம்ம இது போல் தூவுன மாதிரி சேர்த்துக்கலாங்க. இந்த டைமு பொடியை நீங்கள் கம்மியாக சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப காரமாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வைத்த புளியோதரையை தேவைக்கேற்ப சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கலாங்க. உப்பு தேவைப்பட்டுச்சுன்னா சால்ட்டாக இது போல் தூவி விட்டுக்கலாம். தேவைப்பட்டுச்சுன்னா தூவி விட்டுக்கோங்க. பாருங்கள், சாதம் மிக்ஸ் பண்ணுறதுக்கு எந்த அளவுக்கு நமக்கு ஈஸியாக இருக்குல்ல. நம்ம புளியோதரை செய்யும்போது சாதத்தை இது போல் நம்ம வடிச்சுக்கணுங்க. அதே போல் சாதம் நல்லா ஆறி இது போல் உதிரி உதிரியாக இருக்கணுங்க. அப்போ தான் இந்த புளியோதரை மிக்ஸ் பண்ணுறதுக்கும் சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், எந்த அளவுக்கு நமக்கு நல்லா பொல பொலன்னு இருக்குல்ல, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அதே போல் ஃப்ரெண்ட்ஸ், இந்த சாதத்தை நம்ம செய்த உடனே சாப்பிடக்கூடாது. குறைந்தது அரை மணி நேரம் டு 1 மணி நேரம் வெயிட்டிங்கில் வச்சாதான் இந்த புளிப்பு, உப்பு, காரம் எல்லாம் இந்த சாதத்து கூட இறங்கி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வீடியோவில் கொடுத்துருக்கிற முக்கியமான டிப்ஸுகளை கரெக்டாக நோட் பண்ணி மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டிலே கோவில் டேஸ்ட்டில் நல்ல மணமான புளியோதரை ரெடி பண்ணிடலாங்க. இப்போ கண்டினியூவாக விசேஷ தினங்கள் வருது. கிருஷ்ணர் ஜெயந்தி, விநாயகர் சதுர்த்தி இது போல் கண்டினியூவாக வருதுங்க. வீடியோவில் சொல்லியிருக்கிற மாதிரி கரெக்டான அளவுகளோட பர்ஃபெக்டாக நீங்களும் மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் இன்னும் நிறைய வீடியோக்கள் பார்க்குறதுக்கு என்னுடைய லிங்க்கை ஓப்பன் பண்ணி தேவையான வீடியோக்கள் பார்த்து செய்து சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். இதுவரை என்னுடைய வீடியோவை பொறுமையாக வாட்ச் பண்ண உங்களுக்கு ரொம்ப thanks. இப்போ வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்துக்கோங்க. Okay friends, thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். பாய்.